மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். வரக்கூடிய ஜனவரியில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் இந்தியா முழுவதும் நிகழவிருக்கிறது. அதற்கான விதை போட்டுவிட்டாகிவிட்டது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், சட்டசபையில் இருந்து அனுப்பப்படக்கூடிய மசோதாக்களுக்கு குறைந்தது ஒரு முப்பது நாட்களுக்குள்ள ஒப்புதல் தர வேண்டியது கவர்னருடைய வேலை. ஒருவேளை கவர்னர் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்புனா தொண்ணூறு நாட்களுக்குள்ள அவங்க ஒப்புதல் அளிக்க வேண்டும். இதற்கான ஒரு சட்ட போராட்டத்தை தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் உச்சநீதிமன்றத்தில் எடுத்து சென்றது. அது தொடர்பான வழக்கினுடைய தீர்ப்பு சமீபத்தில் வெளிவந்து ஆர்எஸ்எஸ் கூடாரங்களையே நடுங்க வைத்தது. அதாவது மக்கள் நலன் சார்ந்த மசோதாக்களை ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற குழு அனுப்பும் பட்சத்தில் அதில் முப்பது நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கணும். நீ உன்னால நடவடிக்கை எடுக்க முடியல அப்படின்னா நீ வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புற. குடியரசுத் தலைவரும் அதை தாமதப்படுத்தக்கூடாது. தாமதப்படுத்துவதற்கான அதிகாரம் அவருக்கு இல்லை. குடியரசுத் தலைவரும் தொண்ணூறு நாட்களுக்குள்ள கவர்னர் அனுப்பக்கூடிய மசோதாக்களை விசாரித்து அது குறித்து நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் என்கிற அதிரடி உத்தரவை supreme court பிறப்பித்திருக்கிறது. நம்ம கவர்னரை பத்தி பேசிட்டோம். ஆனா சுப்ரீம் supreme court வந்து குடியரசுத் தலைவருக்கும் கெடு விதித்திருக்கிறது. அவங்களுக்கும் மூணு மாசம் டைம் கொடுத்திருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, இந்த கவர்னருடைய வழக்கு தொடர்பான தீர்ப்பு வந்து இல்லையா, அதனுடைய நானூத்தி பதினான்கு பக்க அறிக்கை வந்து வெளியாகிருக்கு. அதுல தான் தெள்ள தெளிவாக supreme court சொல்லியிருக்கு, கவர்னர் அனுப்பக்கூடிய மசோதாக்களை தொண்ணூறு நாட்களுக்குள் ஆராய்ந்து அதற்குரிய பதிலை கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் ஜனாதிபதிக்கு இருக்கிறது என்பதுதான் அந்த தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம். அதனால தான் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் காரன் மோகன் பகவத்தெல்லாம் நடுங்கி போயிருக்கான். இன்னைக்கு மோடி அமித்ஷாலாம் என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏன்னா எப்படியும் பாஜகவுடைய ஆட்சி அவர்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்திய அரசியல், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் மிகப்பெரிய அளவில் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை எதுவுமே பண்ணல, ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்பட்டார்கள் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் அம்பலப்பட்டுட்டு இவங்க வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிறதா இப்ப தெரியுது. இப்ப நான் இதை எதற்காக சொல்றேன்னா, இன்றைக்கு சட்டமன்ற தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்தது, நீங்க பாத்தீங்க. அதுல நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முன்னெடுப்பை அவர் வந்து முன்னெடுத்திருக்கிறார். அதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, ஜனவரியில அதனுடைய வீச்சு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வெளிப்படும். என்ன அது உங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கு மாநிலத்தினுடைய கைகளில் மாநில உரிமைகளாக இருக்கக்கூடிய கல்வியாகட்டும், சட்டமாகட்டும், நிதியாகட்டும், இந்த மாதிரியான துறைகளை எல்லாத்தையும் இன்னைக்கு என்ன மோடி ஆர்எஸ்எஸ் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு முழுவதுமாக கபலீகரம் செய்திருக்கிறார்கள்.
இல்லையா? கபலீகரம் செய்தது மட்டுமல்ல, இவற்றையெல்லாம் மீறி மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை மசோதாக்களாக சட்டமன்றத்தில் கொண்டு வரும் பட்சத்தில் அது கவர்னர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். கவர்னர் முடிவு பண்ணாதான் அதெல்லாம் செயல்படுத்த முடியும். பாருங்க, எத்தனை மாத காலமாக பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் இல்லாமல் தமிழ்நாடு செயல்பட்டு கொண்டிருந்ததுன்னு பாருங்க. மக்களுடைய கல்வியில விளையாடிட்டு இருக்கிறான் தொடர்ந்து ஆர்எஸ்எஸ்காரன். நீங்க நுட்பமா பார்க்கணும், சரியா? அந்த அளவிற்கு மிக மோசமான செயல்பாடுகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பது எப்படி? அதுதான் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் யோசித்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு முதல்வர் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு மாநிலத்தினுடைய உரிமை அப்படிங்கிறது ஒரு கார்பரேஷனுக்கு இருக்கிற உரிமைகள் கூட இன்னைக்கு ஒரு மாநிலத்திற்கு கிடையாது. அந்த அளவிற்கு மாநிலத்தினுடைய உரிமைகளை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களுடைய அரசு, இல்லையா? ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் அரசு. அப்ப இந்த நேரத்தில் நம்ம ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லணும். இப்ப முதல்வர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதியாக இருக்கக்கூடிய குரியன் தலைமையில ஒரு குழு, அதுல நாகநாதன் மாதிரியான மிக முக்கியமான அறிஞர்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு மிக முக்கியமான திட்டத்தை முன்னெடுக்க போகிறார்கள். அது என்ன அப்படின்னா, இழந்து போன மாநில அரசினுடைய உரிமைகள், மாநிலங்களுடைய உரிமைகள், மாநில சுயாட்சி, இதற்கான உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான ஒரு திட்டத்தை இவர்கள் தலைமையில் உருவாக்குவதற்காக மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு வந்து இன்னைக்கு இவர்களை நியமித்திருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த திட்டம் இதனுடைய முழு வீச்சாக ஜனவரியில் வெளிவிட வெளி வெளிவரப்போகிறது. அப்படி வெளிவரும் பட்சத்தில் இந்தியா முழுவதும் அது ஒரு மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பலுடைய திட்டம் முறியடிக்கப்படும். நான் என்ன கேட்குறேங்க, இன்னைக்கு ஜனாதிபதிக்கு ஜனாதிபதியை மூன்று மாசத்துக்குள்ள முடிவெடுக்கணும்னு supreme court சொல்லுது அப்படின்னா ஏன் அப்படி சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக ஆளாத மாநிலங்களில் அந்த மாநில நலன் சார்ந்த முக்கியமான விஷயங்களை மசோதாக்களாக சட்டமன்றம் நிறைவேற்றும் பட்சத்தில் அதை பதினொன்று வருடங்களாக இழுத்தடித்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை ஆர்எஸ்எஸ் கவர்னர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், மோடி நியமித்த கவர்னர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் மாநிலத்தினுடைய வளர்ச்சி ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பாஜக ஆளாத மாநிலங்களில் ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பின்னடைவை நோக்கி போயிடு. அப்ப இதை வைத்து இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இந்த ஆட்சியை பாரு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு இப்படின்னு சொல்றதுக்காக திட்டம் போட்டு பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முடிவு கட்டுவதற்கு தான் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான இந்த ஒரு ஒரு அமைப்பு ஒன்று, ஒரு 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 குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இன்றைய தினத்தை வரலாற்றில் ஒருபோதும் ஆர்எஸ்எஸ் மறக்காது. ஏன்னா அந்த அளவிற்கு மிக முக்கியமான விஷயம். ஏன்னா மாநிலத்தினுடைய மாநில அரசுகளுடைய உரிமைகள், மாநிலத்தினுடைய பிரதிநிதித்துவம், இதை எல்லாத்தையும் இல்லாமலாக்கத்தானே முயற்சி பண்ணிருக்காங்க. அதானே தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற பேர்ல கொண்டு வர போறாங்க. அதுவும் ஒரு விதத்துல மாநிலத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை இல்லாமலாக்குவதானே. பாஜக ஆட்சி இல்லாத, பாஜகவிற்கு செல்வாக்கு இல்லாத மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவத்தை குறைப்பதற்காகத்தானே தொகுதி மறுசீரமைப்பு என்கிற பேர்ல ஆர்எஸ்எஸ் மோடி அமித்ஷாவும் சேர்ந்து ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் இந்திய மக்களுக்கு தெரியாதா?
நீங்கள் பாருங்க, கல்வியை பற்றி நம்ம கூட போன பதிவில் சொல்லியிருந்தோம். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களுடைய கல்வியினுடைய நிலைமை என்ன? போலி சான்றிதழ்கள் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறான், அங்கே போயிட்டு போலி சான்றிதழ்னு சொல்லி தூக்கி உள்ள வெளியே வெளியே துரத்தி விடுறான். இனி இந்தியாவில் இருக்கக்கூடிய எவனுக்கு அங்கே படிக்க முடியாதுன்னா அவன் அவன் வந்து பெரிய அளவில் அலறிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட செயல்களெல்லாம் இன்றைக்கு நடந்துட்டு இருக்கு. அப்படின்னா மாநிலங்களுடைய உரிமைகளை தொடர்ந்து நசுக்கி கொண்டிருக்கக்கூடிய பாஜகவினுடைய செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதிலும் தமிழ்நாடு முன்னணியில் இருக்க போகிறது. திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் முன்னணி முன்னணியில் நிற்கப் போகிறது. வருகின்ற ஜனவரியில் அது நாடு தழுவிய அளவில், அதாவது பாஜக அல்லாத மாநிலங்கள், பாஜக ஆட்சி நடக்காத மாநிலங்களும் அந்த மாநிலத்தை சார்ந்த முதல்வர்களும் அல்லது எதிர்க்கட்சி தலைவர்களும் பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மாநில கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஆர்எஸ்எஸ்ஸையும் மோடியும் அம்பலப்படுத்தக்கூடிய காட்சி நிச்சயமாக வரப்போகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்க தான் தெரியும்.